சபா ஆளுநராக மூசா அமான் நியமனம். ஜொகூர் மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முத்தமிழ் பண்பாட்டு விழா ஆரம்ப பள்ளி நடனப் போட்டி பிரிவில் தமிழ்தானா ஸ்ரீருத்ரன் நடனக்குழு வெற்றி. ஈராயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு கொண்டாட்டத்தை நடத்துவதற்கு நெகிரி செம்பிலான் திட்டமிடவில்லை, மந்திரி பசார் திட்டவட்டம். குமாமானில் வாட்ஸ்அப் மோசடி முதலீடு திட்டத்தில் எழுபத்து மூன்று வயது வர்த்தகர் ஏழு லட்சத்து நான்காயிரம் ரிங்கேட்டை இழந்தார். சபாவின் பதினோராவது ஆளுநராக தான் ஸ்ரீ முசா அமான் நியமிக்கப்பட்டுள்ளார். மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் இன்று மூசா அமானுக்கு நியமன கடிதம் வழங்கினார். அவர் இன்று காலை பேரரசர் முன்னிலையில் இஸ்தானா நகாராவில் சபா ஆளுநராக பதவி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். துன் என்றழைக்கப்படும் ஸ்ரீ மகாராஜா மங்கு நகாரா என்ற உயரிய விருதையும் சபாவின் முன்னாள் முதலமைச்சருமான மூசா அமானுக்கு பேரரசர் வழங்கி சிறப்பித்தார். எழுபத்தி மூன்று வயதுடைய மூசா சுங்காய் சிபுகா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். துன் ஜுஹார் மஹிருடீனுக்கு பதில் அவர் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் சபாவின் ஆளுநராக நீண்ட நாட்கள் பதவியில் இருந்து வரும் துன் ஜுஹார் மஹிருடீன் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியோடு அவரது சேவை காலம் ஒரு முடிவுக்கு வருகிறது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை சபாவின் முதலமைச்சராக மூசா அமான் நீண்ட காலம் பதவி வகித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தை நடத்துவதற்கு நெகிரி செம்பிலான் திட்டமிடவில்லை என அம்மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ அமீனுடீன் ஹாரூன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நெகிரி செம்பிலான் உட்பட இந்நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் சுமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதோடு விரயத்தை தவிர்ப்பதுடன் இஸ்ரேல் தொடர்ந்து ஒடுக்கப்படும் பாலஸ்தீன மக்களுக்கு ஒற்றுமையின் அடையாளமாகவும் இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர் கூறினார். இருப்பினும் இது அரசு சாரா நிறுவனங்கள் அல்லது தனியார் துறையை பொறுத்ததாகும். சில நேரங்களில் அவர்கள் சுற்றுப்பயணிகள் அல்லது அவர்களின் விருந்தினர்களை மிதமான முறையில் பட்டாசுகள் வெடித்து மற்றும் எளிமையான கொண்டாட்டத்தின் மூலம் ஈர்க்க ஏற்பாடு செய்யும் திட்டத்தை கொண்டிருக்கலாம் என அவர் தெரிவித்தார். அதே வேளையில் வழக்கம் போல் மசூதிகள் மற்றும் வழிபாட்டு மையங்களில் அனைவரும் பிரார்த்தனை செய்யலாம் மற்றும் யாசின் ஓதலாம் என்று குவாலப்பிலா மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வழங்கிய பின்னர் அமீனுடீன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதனிடையே கெஅடிலான் உயர் தலைமைத்துவம் நிர்ணயித்துள்ள விதிமுறைகளின்படி அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்திற்கு முன் கட்சியில் தேர்தல் நடைபெறும் என நெகிரி செம்பிலான் மாநில பி கே ஆர் தலைவருமான அமீனுடீன் தெரிவித்தார்.
ஜனநாயகத்தின் நிலைநாட்டப்பட வேண்டிய கொள்கைகளுக்கு ஏற்ப தலைமை மாற்றத்தை செயல்படுத்த கட்சியின் தேர்தல் செயல்முறையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று பி கே ஆர் தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. ஜொஹோரில் மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் முத்தமிழ் பண்பாட்டு விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் முக்கிய அம்சமாக இயல், இசை, நாடகம் என முத்தமிழின் மூன்று கூறுகளையும் பிரதிபலிக்கும் வகையில் ஆரம்ப பள்ளி முதல் கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் பல்வேறு போட்டிகள் நடந்தேறியது. இதில் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான நடனப் போட்டியில் தமிழ் தானா ஸ்ரீருத்ரன் முருகன் நடனக்குழு வெற்றியுடன் மூன்றாம் இடத்தை பிடித்தது. திருமுருகனை போற்றி காவடி ஆட்டத்தில் தொடங்கிய இந்த நடனக்குழுவினர் தமிழரின் பதினேழு பாரம்பரிய கலைகளை ஒரே நடனத்தில் ஒன்றிணைத்து அனைவரையும் மெய்மறைய செய்தனர். இக்குழுவினர் சற்றே புதுமையான கலைமுக ஆற்றல் பார்வையாளர்களிடமிருந்து பாராட்டுகளையும் ஆய்வுக்குழுவிடமிருந்து பலத்த கரகோஷத்தையும் பெற்றது. வாட்ஸ்அப் மோசடி முதலீடு திட்டத்தில் முதலீடு செய்த எழுபத்தி மூன்று வயது வர்த்தகர் ஒருவர் ஏழு லட்சத்து நான்காயிரம் ரிங்கெட்டை இழந்தார். கவர்ச்சிகரமான வருமானம் கிடைக்கும் என்று செயலியில் வெளியான விளம்பரத்தைக் கண்டு அந்த ஆடவர் போலி முதலீட்டு திட்டத்தில் பணத்தை பறிகொடுத்தார் என கபாமான் மாவட்ட போலீஸ் தலைவர் D S P Wan Mohamad Wan Jaafar தெரிவித்தார். L five C U C C investment என்று கூறப்பட்ட முதலீட்டு திட்டத்தில் மூன்று வெவ்வேறு வங்கி கணக்குகளில் அந்த முதியவர் பணத்தை பட்டுவாடா செய்ததன் மூலம் மொத்தம் ஏழு லட்சத்து நான்காயிரம் ரிங்கெட்டை ஏமாந்துள்ளார். கூடுதல் லாபம் கிடைக்கும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டதை போன்ற எந்த ஒரு லாபமும் கிடைக்காததை தொடர்ந்து அந்த நபர் போலீசில் புகார் செய்ததாக டிஎஸ்பி வான் முகமது கூறினார். குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது விதியின் கீழ் இந்த விவகாரம் குறித்த விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே எந்த முதலீட்டு திட்டத்திலும் முதலீடு செய்வதற்கு முன் அந்த திட்டம் உண்மையானதா அல்லது அதன் நம்பகத்தன்மை குறித்து பேங்க் நெகாரா மலேசியாவின் சேமா மியூல் சிசிஐடி செயலியில் பரிசோதிக்கும்படி அவர் மக்களை கேட்டுக்கொண்டார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் லார்ஜஸ்ட் இண்டோர் தீபாவளி எக்ஸ்போ என பெயர் பெற்ற கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் குளோபல் பாலிவுட் பஜார் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாரு, ஜோரில். Big sale, big discount.
Kelantan பாசை பூத்தேவில் ஆயுதமேந்தி கொள்ளையிட்டதாக மளிகை கடை பணியாளர் இன்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டான். கடந்த மாதம் மற்றும் இம்மாத தொடக்கத்தில் அக்குற்றங்களை புரிந்ததை இருபத்தி நான்கு வயது ஜுல்ஹைரி ஜுல்கிஃப்லி ஒப்புக்கொண்டான். முதல் குற்றச்சாட்டின்படி பதினெட்டு வயது பெண்ணின் பணப்பையிலிருந்து அவன் ரொக்க பணத்தை திருடியுள்ளான். டிசம்பர் இரண்டாம் தேதி பிற்பகலில் பாசிர்புத்தே சுங்காய் புத்தாயில் உள்ள மளிகை கடையொன்றில் அக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. நவம்பர் ஆறாம் தேதி மற்றொரு மளிகை கடையின் கல்லாப்பெட்டியில் இருபத்தாறு வயது பெண்ணிடம் கத்தி முனையில் நானூறு ரிங்கேட்டை அவன் கொள்ளையிட்டதாக இரண்டாவது குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. அதிகபட்சம் பதினான்கு ஆண்டுகள் சிறையுடன் அபராதம் அல்லது பிரம்படி விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு மற்றும் முன்னூற்று தொன்னூற்றி ஏழாவது பிரிவுகளின் கீழ் அவன் குற்றம் சாட்டப்பட்டுள்ளான். குற்றவாளிக்கு ஜனவரி பத்தொன்பதில் தண்டனை அறிவிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையில் நெடுஞ்சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை வழக்கத்தை விட நாளொன்றுக்கு பதினான்கு விழுக்காடு அதிகரித்து இரண்டு புள்ளி பன்னிரண்டு மில்லியனாக பதிவாகலாம் என பிளஸ் மலேசியா பெர்ஹாட் கணித்துள்ளது. டிசம்பர் இருபது ஜனவரி இரண்டு வரை அந்நிலை நீடிக்கும். எனவே விடுமுறையில் சொந்த ஊர்களுக்கு திரும்புபவர்கள் my plus D D A செயலியில் தாங்கள் வெளியிட்டுள்ள பயண நேர ஆலோசனை அட்டவணையை பின்பற்றுமாறு பிளஸ் கேட்டுக்கொண்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மோசமான நெரிசலில் சிக்குவதை தவிர்க்கவும் நெடுஞ்சாலை பயணம் சுமூகமாகவும் வசதியாகவும் இருப்பதை உறுதி செய்யும் நோக்கிலும் அப்பயண நேர ஆலோசனை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் தனியார் பள்ளியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஆசிரியர், மாணவர் உள்ளிட்ட மூவர் கொல்லப்பட்டனர். மேலும் அறுவர் காயமுற்றதாக உள்ளூர் போலீஸ் கூறியது. கொலையாளியான பதினேழு வயது பெண் பின்னர் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு மாண்டார். அப்பெண்ணும் அந்த கிறிஸ்துவ பள்ளியின் மாணவி என தெரிவிக்கப்பட்டது. ஒன்பது மில்லி மீட்டர் கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி அத்தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அச்சம்பவம் குறித்து கடும் அதிர்ச்சி தெரிவித்த ஜோ பைடன் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றென வர்ணித்தார். சுடும் ஆயுதங்களை வைத்திருக்க அனுமதிக்கும் சட்டத்தை காங்கிரஸ் மேலும் கடுமையாக்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். இது அமெரிக்காவில் இவ்வாண்டு கண்மூடித்தனமாக நடத்தப்பட்ட நானூற்று தொன்னூற்றாவது துப்பாக்கி சூட்டு சம்பவமாகும்.